சொத்தினுடைய மதிப்பு நாளுக்கு நாள் அதிகரிக்கிறதுனால பத்திரப்பதிவுடைய எண்ணிக்கையும் நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டு தான் இருக்குது. ஸோ அதாவது ஸோ பத்திரப்பதிவுக்கு கூடுதலான நாட்கள் வேணும் அப்படின்றதற்காக சனிக்கிழமை நாட்களிலும் கூட ஒர்க்கிங் டே அப்படின்ற மாதிரி அறிவித்திருந்தாங்க. இப்போ வரைக்கும் அதான் போயிட்டுருக்கு. ஸோ இப்போ வந்து கூடுதலாக ஒரு அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்றத பண்ண போகிறாங்க. அது வந்து அந்த பேச்சுவார்த்தை வந்து அன்அஃபிஷியலாக போயிட்டுருக்கு. அதாவது வேலை செய்கிறவங்க, அதாவது தனியார் துறையில் வேலை செய்கிறவங்க, அரசாங்க துறையில் வேலை செய்கிறவங்க, சிறு தொழில் மற்றும் தொழில் வச்சு நடத்துகிறவங்க ஒரு பத்திரப்பதிவு பண்ணணும் அப்படின்னு சொன்னால் ஒரு நாள் விடுப்பு விட்டுட்டு, அதாவது லீவ் எடுத்துகிட்டு ஒரு நாள் அந்த தொழிலை விட்டுட்டு தான் வர்ற மாதிரி இருக்குது. அதனால் ஸோ ஞாயிற்றுக்கிழமை நாட்களிலும் கூட ஸோ பத்திரப்பதிவு நடைபெறலாம் அப்படின்ற மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்றது வரப்போகுது. ஆனால் எக்ஸ்ட்ரா ஆயிரம் ரூபா வசூலிக்கப்படும்.